Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தொடங்கியது புரட்டாசி மாதம். 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த புரட்டாசி மாதம்னாலே நாம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள். வீடு முழுக்க சுத்தபத்தமாக இருந்து காலை மாலைன்னு இரு வேளைகளிலே நாம் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். அதனால் இந்த புரட்டாசி மாதமான இந்த மாதத்தில் 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தமிழ் மாதங்களில் புனிதமான மாதமாக சொல்லப்படுவது இந்த புரட்டாசி மாதம்தான். ஏன் அப்படின்னா பலரும் விரதம் இருந்து வெங்கடாச்சலபதி கடவுளை பலரும் இந்த மாதத்தில் தான் வழிபாடு செய்வாங்க. நான்வெஜ்ஜு, அதாவது வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு நான்வெஜ்ஜு சாப்பிடாம சில பேர்லாம் இருப்பாங்க. ஒரு சில பேர் சனிக்கிழமைகளில் மட்டும் முழுவதுமாகவே சாப்பிடாம விரதம் இருந்து படையல் செய்து வீடுகளில் வழிபாடு செய்வது வழக்கமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது 12 ராசிகளில் முதல் ராசியாக சொல்லப்படுவது இந்த மேஷ ராசி. மேஷ ராசிக்காரவங்க இருக்கிற இப்போ என்ன தொழிலில் இருக்காங்களோ அந்த தொழிலை டெவலப் பண்ணலாம். இருக்கிற தொழிலே நல்லா டெவலப் பண்ணிக்கலாம். நகை இந்த மாதிரி பொருள் வாங்குறதுல நீங்கள் முதலீடு செஞ்சுக்கலாம். ஆனால் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா வீடு, நிலம் இந்த மாதிரி கட்டடம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்க வேண்டாம். வீடு நிலம் சம்பந்தமாக எந்த ஒரு செயலும் நம்ம செய்ய வேண்டாம். அடுத்து ரிஷபராசிக்காரவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இது புரட்டாசி மாதம்னால பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பானது. அதனால் சைவம் வைணவம் எல்லா கோயில்களுமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோயில்களுக்கு போகலாம். கோயில்களை தானம் செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரிஷபராசிக்காரவங்க செய்யலாம். செய்யக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த வீட்டில் ஃப்ரிட்ஜு புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறது, டிவி, இந்த எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்குறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து மிதுன ராசிக்காரவங்க புது முயற்சியை நல்லா தாராளமாக ஏதாவது நினச்சி வச்சுருப்பீங்க ஒரு ஐடியா, அந்த ஐடியாவை நம்ம கரெக்டாக நம்ம பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க ஒரு சில பேரெல்லாம். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரவங்க புதிய முயற்சி எதுனாலும் தாராளமாக இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் தொடங்கலாம், செய்யலாம். ஆன்லைன் சார்ந்த பிஸ்னஸ் இந்த மாதிரி செய்கிறவங்களும் நீங்கள் தாராளமாக இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களோட இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தி செய்யலாம். கெட்ட அதாவது என்ன செய்கிறதுனா செய்யக்கூடாத விஷயம்னா வீடு கட்ட தொடங்க வேணாம். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி செயல்கள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் மிதுன ராசிக்காரவங்க செய்ய வேண்டாம். அடுத்து கடகராசி வந்து வாகனம் வாங்கிக்கலாம், வண்டி வாகனம் இதமெல்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் இருக்கிற ஊர் என்ன ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் மட்டும் இருந்தால் போதும் இந்த ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் ஊர் மாறணும், இடம் மாறணும் அப்படின்னா அந்த புரட்டாசி மாதத்தை தாண்டி நீங்கள் இடம் எந்த மாதிரி பூமி எதுனாலும் வாங்குற மாறுறதா இருந்தால் மாறிக்கலாம். இது அடுத்து வந்து சிம்ம ராசிக்காரவங்க என்ன செய்யலாம், தொலைதூர பயணம் போய்க்கலாம். ஒரு ரொம்ப தூரம் போய்க்கலாம். ஆனால் அந்த போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்யக்கூடாது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க வரன் பார்க்குறது, திருமணம் செய்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் சிம்ம ராசிக்காரவங்க தவிர்க்கிறது நல்லது. அடுத்து கன்னி ராசிக்காரவங்க வந்து இருக்கிற கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க எல்லாமே பணிமாறுதல் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி உள்ளவங்க மாறணும் முயற்சியில் இருக்கிறவங்களும் மாறிக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்க வரன் தேட வேண்டாம். புதுசாக வந்து பொண்ணு இருக்கோம் மாப்பிள்ளை பார்ப்பாங்க, மாப்பிள்ளை இருக்கிறவங்க பொண்ணு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் தேட வேண்டாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். துலாம் ராசிக்காரவங்க புதிய வாகனம் வாங்கலாம். வெளிநாட்டு பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரவங்க நிலம் வாங்க, இந்த மாதிரி சொத்து, இந்த மாதிரி சம்மந்தமாக ஏதாவது வாங்க கூடிய யோகம் இருக்குது இந்த மாதத்தில். இந்த மாதம் வந்து எதை பேசி முடித்தாலும் சரி முடிச்சுக்கோங்க. ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணுறதை அடுத்த மாதத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரவங்க முக்கியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருங்க. தனுசு ராசிக்காரவங்க வந்து தங்கத்தில் தாராளமாக முதலீடு செய்யலாம். ஆனால் செய்யக்கூடாத விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா காதல் விவகாரத்தில் கவனமாக இருங்க தனுசு ராசிக்காரர்களே. மகர ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்வங்க, முயற்சி செய்யலாம் தாராளமாக, நல்ல ஒரு நேரமாக இருக்குது. வாகனங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்க வீடு வாங்க யோகம் இருக்குது. இந்த மாதம் பேசி முடிச்சுட்டு புரட்டாசி மாதம் எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டோம் நல்ல காரியங்கள், அதனால அடுத்த மாதம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பயணங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக மீன ராசிக்காரவங்க இந்த மாதம் வரன் தேட தொடங்கினால் நல்ல வரன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.